JimJam Kids.
தைரியமான மூன்று குழந்தைகள். ஒரு சிறிய கிராமத்தில் மூன்று குழந்தைகள் அவர்களுடைய அப்பாவுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். ஆனால் ஒரு நாள் அவர்களின் அம்மா இறந்து விட்டாள். சில நாட்களுக்குப் பிறகு அப்பா இன்னொரு திருமணம் செய்தார். அந்த அம்மாவிற்கு குழந்தைகளை பிடிக்கவே இல்லை. அவள் குழந்தைகளை அதிக வேலை செய்ய வைத்து சரியான சாப்பாடும் கொடுக்கவில்லை. ஒரு நாள் அந்த அம்மா குழந்தைகளை காட்டில் விட்டுவிடச் சொல்லினாள். அன்று இரவு சின்ன தம்பி சில கற்களை பையில் போட்டான். அடுத்த நாள் காலை அப்பா குழந்தைகளை காட்டுக்கு கொண்டு சென்றார். ஒரு மரத்தடியில் உட்கார சொல்லி அப்பா அங்கேயே விட்டுச் சென்றார். இரவு ஆனதும் சின்னவர்கள் அழுதார்கள். அண்ணன் தைரியம் கொடுத்தான். சின்ன தம்பி போட்ட கற்களை பார்த்து அவர்கள் வீட்டை கண்டுபிடித்தார்கள். குழந்தைகளை பார்த்த அப்பா மிகவும் மகிழ்ந்தார். ஆனால் அந்த அம்மா மீண்டும் கோபப்பட்டு இன்னும் ஆழமான காட்டில் விடச் சொன்னாள். இந்த முறை சின்ன தம்பி வழியிலே ரொட்டி போட்டான். பறவைகள் அந்த ரொட்டியை சாப்பிட்டு விட்டன. குழந்தைகள் வழி தெரியாமல் காட்டில் தவித்தார்கள். தூரத்தில் ஒரு சிறிய வீட்டில் ஒளி தெரிந்தது. ஒரு முதியம்மா கதவைத் திறந்தாள். அவள் குழந்தைகளை பார்த்தாள். அது அரக்கனின் வீடு என்று முதியம்மா சொன்னாள். ஆனால் குழந்தைகளை மறைத்தாள். அரக்கன் சாப்பிட்டு ஆழ்ந்த தூக்கத்தில் உறங்கினான். முதியம்மா உதவியால் குழந்தைகள் தப்பித்தார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். புத்திசாலித்தனமும் தைரியமும் எந்த ஆபத்தையும் வெல்லும்.
Hey kids, if you love this, say to like and subscribe to join the fun.